ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இனிய புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எங்க வீட்டுல அவங்க வந்து அபிஷியலா வெளியே போயிருக்கனால தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நியூ இயரை சொல்ல முடியல. ஓகேயா? அதுக்காக வேண்டி நான் என் சின்ன குட்டியை கூப்பிட்டுடேன். ஸ்ரீ தனிமா,
Happy New Year.
கரெக்டா சொல்லு. Happy new year.
Happy New Year.
Sai Koks கிச்சன்ல இருந்து ஹாப்பி நியூ இயர். நான் புதுசா ஒரு ஆள் மூலமா ஹாப்பி நியூ இயர் சொல்லியிருக்கோம். இந்த வருஷம் எப்பவும் போல சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு நம்ம இன்னைக்கு என்ன சமையல் பண்ண போறோம் பாப்போமா? வாங்க போ. ம் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாமே வீட்டுல பிள்ளைங்க இருக்கிறதுனால அவங்கள மினி சின்ன சின்ன ஐட்டங்களை செய்து கொடுத்தா ரெண்டு மூணு வெரைட்டி சாப்பிடுவாங்கங்கிற ஒரு ஐடியால என்ன பாருங்க, மினி இட்லி. ஓகே, அடுத்தால மினி ஆப்பம். இந்த எனக்குள்ள மினி இட்லி வந்து ரொம்ப சின்ன சைஸ், இங்க பாருங்க இப்படிதான் இருக்கும். அதுக்காக வேண்டி நான் எப்படி அதை யூ ஊத்துவேங்கிறத நான் உங்கள்கிட்ட காமிச்சு தந்துடுறேன். என்னைக்குமே இட்லி இப்படி ஒட்டி இருந்தா நம்ம எடுத்துட்டு தான் அடுத்த ஷிஃப்ட் ஊத்தணும். இதுவே பாதி ஒட்டும். அடுத்தால நம்ம போடுறது நீட்டா வரும், அவ்வளவுதான். இதுக்காக நான் இந்த இந்த பாத்திரத்துல வெந்நி வச்சிருக்கேன். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கிடுவேன். நெய் நம்ம புதுசா உப்பு வாங்கி தட்டினால அந்த உப்பு கவரை கழுவி நான் எடுத்துக்கிட்டு, எந்த கவர்னாலும் இல்லை, நல்ல கவரா பார்த்து, பால் கவர் எதுவாக இருந்தாலும் கழுவிக்கிட்டு இதா இருக்கலாம். ஏன்னா நான் ஸ்பூனை வச்சு ஊத்துனேன்னு உண்டுமானா எனக்கு வந்து எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்கிட்டு அப்படி வரும். அதனால ஏன்னா எனக்கு ரொம்ப சின்ன தட்டு, சின்ன குழி, இப்படி விடும்போது இட்லி சைஸ்லயும் வரும், ரெண்டாவது பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி தோசைகள்ல நான் சுடும்போதும் இதே மாதிரி தான் சுடுவேன். மினி இட்லி வந்து சுட்டு எடுப்பேன், அதுவும் இந்த மெத்தட்ல தான் எடுப்பேன். எந்த ஸ்பூனை வச்சு சுட்டாலும் ஊத்துனாலுமே அது வந்து ஒன்னோட ஒண்ணு ஜாயிண்ட் ஆயிரும். இதுன்னா அப்படி இல்லை, இந்த ஜாங்கிரி எல்லாம் க பிழிவாங்க தெரியுமா, அந்த மெத்தட்ல நம்ம ரெடி பண்ணிடலாம். வந்துடும். ஓகே, இல்லைன்னா எல்லாம் ஒன்னோட ஒண்ணு ஜாயின் பண்ணி வரும். மூடி வச்சிருவோம். சரியா? இதுக்கு அடுத்தால நான் செய்யக்கூடியது வந்து மினி சப்பாத்தி செய்யறதுக்காக வேண்டி நான் கோதுமை விரவி வச்சிருக்கேன். எப்பவும் போலதான் உப்பு எண்ணெய் ஊத்தி விரவி வச்சு அதுக்கு தக்காளி சாரி தண்ணி குழம்பு சிக்கன் வச்சு நம்ம தண்ணி குழம்பு தான் ரெடி பண்ண போறேன். என்ன வருங்க, தண்ணி குழம்பு வைக்க ஃபுல்லா நான் வந்து முள்ளை எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அதுக்காக வேண்டி இன்னைக்கு நான் வந்து கடையில இருந்தா பொடி வாங்கியிருக்கேன். இதா இருக்கு பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தானே இது. இந்த பொடி நல்லா இருக்கும். நம்ம ஒரு நான் வந்து இதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் குடிக்கன்னு நினைச்சிடாதீங்க. இந்த பொடி வந்து டேஸ்ட் வைஸ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால போட்டுட்டு லைட்டா உப்பு மட்டும் போட்டா போதும், வேற எதுவுமே நம்ம இதுல ஆட் பண்ண வேண்டியது வராது. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம எல்லாம் ரெடி ஆகும்போது அது பாருங்க எப்படி இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கா? இதுக்கு வேண்டி காஷ்மீர் சில்லி எதுவுமே, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எதுவுமே ஆட் பண்ணாண்டாம். இதெல்லாம் இன்ஸ்டன்டா டக் டக் டக்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். யா ரெடி ஆயிட்டு ஆஃப் பண்ணிட்டு நான் என்ன செய்வேன்னா, ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் வந்து அது வந்து இதாகவும் செய்யும், சூடும் போயிடும். ஓகே, ம் தண்ணி குழம்பு வைக்க போகிறோம். தண்ணி குழம்பு வைக்கிறதுக்கு குக்கரில் வச்சுட்டு இதை வந்து ஒரு விசில் போட்டு எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வேலை முடியும். ஓகே, அதுக்குள்ளால நம்ம என்னெல்லாம் வறுக்கணுமோ அதை ரெடி பண்ணிடலாம். அதுக்காண்டி நான் வந்து எடுத்துட்டு ஆன் பண்ணுவோம். பண்ணிட்டு ஆன் பண்ணாலும் வைக்க முடியாதா? சின்ன உள்ளி ஆயில் ஒண்ணுமே ஆட் பண்ணல, வேண்டாம். அது லாஸ்ட் நம்ம கடுகு தாளிச்சு விடணும் இன்னைக்கு. கொஞ்சமா சின்ன உள்ளி, ஆ அது கூடயே சின்ன உள்ளி கொஞ்சம், பெரிய உள்ளி கொஞ்சம், தக்காளி, ஆமா ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட நம்ம அடுத்தால ஆட் பண்ணது வந்து உருளைக்கிழங்கு கண்டிப்பா இந்த குழம்புக்கு ஆட் பண்ணணும். அடுத்தால இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சிக்கன் போட்டாச்சா. இனி வந்து பச்சை மிளகு பொடி பச்சை மிளகு நம்ம வீட்டில் ஒரு நாலு பச்சை மிளகு, ஜஸ்ட் ஒரு இதுக்காக மட்டும், மணத்துக்காக மட்டுமே போட்டுட்டு கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி. இந்த கொத்தமல்லி வாங்கினது சீக்கிரம் வம்பா போச்சு, ஏன்னு தெரியல.
என்ன செய்யணும்னா ஓ லைட்டா இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். ஆமா, உப்பு போடணும். நான் வந்து இந்த உள்ளி அடியில கிடந்துல அது பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதனால அப்படி போடல. இனி உப்பு தேவையான அளவு முதல்ல கொஞ்சமா போடுவோம். அடுத்தால நமக்கு டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிடும். ஏன்னா ஏற்கனவே அதுலயும் தண்ணி வரும், இருந்தாலும் நம்ம தண்ணி குழம்பு தானே. குறைச்சி விசில் போட்டுருவோமா? இந்த டைம் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, நான் இந்த அடுப்புல மாத்திரேனா அதான் நமக்கு ஈஸியா இருக்கும். சரியா? இந்த கறி தண்ணி குழம்புக்கு தேவையான ஐட்டம் மசாலாஸ் வந்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் மூடி வச்சிருவோம். வந்து என்ன ஐட்டங்கள்லாம் சேரணும்னா பெருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் ஜீரகம், நல்ல மிளகு, வத்தல், கொத்தமல்லி எல்லாமே சேர்க்கணும். ஆனா நான் இன்னைக்கு நான் சொன்னல இந்த மசால் பொடி, சிக்கன் குழம்பு மசால் பொடி தான் சேர்க்க போறேன். அது கூட நான் அடிஷ்னலா வறுத்து சேர்க்கறது வந்து கொஞ்சமா பருப்பும் கொஞ்சம் அரிசி மட்டும்தான் இதுல மிக்ஸ் பண்ணி நான் சேர்க்க போறேன். ஏன்னா எல்லா ஐட்டங்களுமே இதுல இருக்கு. ஓகே, சேர்க்கணும். அப்புறம் கொஞ்சம் தேங்காயும் சேர்க்கணும். அதனால ஃபர்ஸ்ட் தேங்காவும் ஒரு ஸ்பூன் போல தேங்காவும் கொஞ்சமா சின்ன உள்ளி இங்க இருந்துல நிச்சயமா இதா ரெண்டு மூணு சின்ன உள்ளி போட்டிருக்கேன். இதையும் வறுக்கணும். ஏன்னா ரொம்ப குளு குளுன்னு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் ஒரு ஸ்பூன் போல சேர்த்திருக்கேன். கரு கறி மசால் பொடி இருந்தா அதை டைரக்டா ஆட் பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லாதவங்க பெருஞ்சீரகம், ஜீரகம், நல்ல மிளகு, வத்தல், கொத்தமல்லி கூட கடலைப்பருப்பும் அரிசியும் அடிஷ்னலா ஆட் பண்ணக்கூடியது. ஓகேயா? லைட்டா வறுத்துட்டா இனி நான் பருப்பெல்லாம் ஆட் பண்ணி எண்ணெய் வந்து நமக்கு விவகாரம். ஒரு ஸ்பூன் போல அரிசி. ஓகே, அதே ஸ்பூனுக்கு அளவு பருப்பும் சேர்த்து விடணும்.
எடு ஈக்குவலா எடுத்துக்கிடணும். தக்காளி போட்டு வறுக்க வசக்கலாம். ஆனா நம்ம தக்காளி இதுல நிறைய நான் ஆட் பண்ணனால இதுல நான் தக்காளி சேர்க்கல. சரியா? இதை வந்து கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் வறுத்துக்கிட்டு நம்ம பொடிச்சிட வேண்டியதுதான். சரியா? இதாயிட்டலா. இது கூட நான் வந்து இந்த குழம்பு மிளகாய் பொடி இருக்கலாம் போட்டு லைட்டா வறுத்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். எரிப்பு காணாட்டா மட்டும் நான் வத்தல் பொடி ஆட் பண்ணிடுவேன்னா, ஏன்னா நமக்கு எரிப்பு கண்டிப்பா தேவைப்படுமா. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சூட்டுக்குள்ளதான் போட்டு நம்ம எடுப்போம். அதான் இது கொஞ்சம் ஆறிட்டு விசில் வரட்டுனா குக்கர்ல எனக்கே தெரியாம போச்சு. ராகி, கூழ், கேழ்வரகு, கூரவு எல்லாமே ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு பேர் சொல்லிடுவாங்க. நம்ம வந்து என்ன சொல்லுவோம் சொல்லுவோம். ஏன்னா இந்த கூரவு மாவை வந்து டைரக்டா நம்ம சுடும்போது ட்ரையா தான் இருக்கும். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷா கூரவை இங்க அரைச்சி அது கூட ஆனால் உளுந்து கண்டிப்பா சேர்த்து அரைச்சா மட்டுமே கூரவு தோசை வந்து சாஃப்டா கிடைக்கும். நம்ம என்ன செய்யணும், இன்ஸ்டன்டா கூரவு மாவு தோ கூரவு தோசை சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்காக ஓகே இப்படி எடுத்துக்கிட்டு நம்ம தோசைக்கு அரைச்சி வச்சிருப்போங்களா மாவு, அதை ஆட் பண்ணணும். நிறையவும் ஆட் பண்ணக்கூடாது, குறவாவும் ஆட் பண்ணக்கூடாது, ஈக்குவலா ஆட் பண்ணிக்கிடணும். இப்போ இந்த ஸ்பூனுக்கு நான் ரெண்டு கரண்டி மாவு எடுத்திருக்கேன்னா நான் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு இதுல சேர்ப்பேன், ரொம்ப சேர்க்க மாட்டேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுல தேவையான அளவு உப்பு போட்டுடுவோம். லைட்டா இதுல ஜீரக பொடி ஆட் பண்ணணும் டேஸ்ட்டுக்கு. நல்ல மிளகு பொடியில என்ன பொடி ஒரு அரை ஸ்பூன் போல நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வச்சுட்டே நம்ம என்ன செய்யணும்னா நல்லா நீட்டாக கரைச்சி விட்டுறணும். செய்யறதுக்கே பத்தரை ஆயிருமா? அது செய்ய போகிறோம். இப்படிதான் ரெடி பண்ணணும். ஓகே, நம்ம இனிமேல் எல்லாம் ரெடி பண்ணிட்டு பார்ப்போம். ஓகே, ம் என்ன மசாலா சிக்கன் வறுத்தோம்ல, அந்த மசாலா பொடிச்சாச்சு. இனி சிக்கன் தாளிச்சிருவோமா?
தாளிச்சிருவோம். தேங்காய் எண்ணெய்னா கொஞ்சம் நிறைய கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுவோம். சரியா? இந்த அடுப்புல வந்து நான் வந்து சிக்கன் பொரிக்கிறதுக்கு போட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிருவோம். அதான் டேஸ்ட். இதுக்கு தண்ணி குழம்புக்கு வந்து கடுகு போட்டு தாளிக்கணும். ஓகேயா? நீ அது வெடிக்கட்டு, வெடிச்ச உடனே ஆ பட்டாசு நான் வாயரிக்கிறது. சரியா? பொடியை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மணமா இருந்ததுயா?
அரிசி
நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்கு. ஓகே, தண்ணி தானே ஊற்றணும். ஓகே லேசா இதில் சிக்கன் பொரிக்க வச்சிருவோமா? மிக்ஸ் பண்ணி விடுவோமா? ரெண்டு ஒரு மூடி என்ன தண்ணி குழம்பு. எரிப்பு ஒண்ணுமே போடாண்டாம்ல? உப்பு வேண்டாம்ல?
உப்பு வேணும்.
சரி, இனி அது லைட்டா ஒரு கொதி வந்தோடனே நம்ம என்ன செய்திடலாம், ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். வேலை முடிச்சு. இதுவும் ரெடி. இதுன்னு சீக்கிரம் ரெடி ஆயிரும். நம்ம அந்த கலர் வீட் கடையில வாங்கின சிக்ஸ்டி ஃபைவ் பொடியில எப்படி வருது பாரு, ஒண்ணுமே மிக்ஸ் பண்ணல. அந்த பொடியும் போட்டு நம்ம இல்ல இல்ல எல்லாமே இஞ்சி பூண்டு எல்லாமே அதுல மிக்ஸ் பண்ணிருக்காங்க மக்களே.
கலர் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
இருக்கு. ஓகே, நீங்க வந்து அடுத்தால நம்ம புறவு தோசை நம்ம கட்டி ரெடி. ஓகே, இது ரெடி ஆயிக்கலாம். நீ அடுத்த ஷிஃப்ட் போட்டுருவோம்னா தோசையும் ரெடி ஆயிரும். இப்போ எடுக்க வேண்டியது. இன்னைக்கு ஒரு அவசர சமையல் ஆகி போச்சு. ஏ ஏ நீ அடுத்தால நம்ம என்ன செய்ய போறோம்னா மினி சப்பாத்தி. என்ன? ஆமா, நம்ம வந்து mini chapati, mini appam, mini idli, வேற தோசை இவ்வளோ ரெடி பண்ணியிருக்கோம். பூரியெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணணும்னா இன்னும் டைம் ஆகும். ஓகே, அதனால அதை வந்து அடுத்த வீடியோல பார்ப்போம். ஓகே, இதை நான் பிளேட்டிங் பண்ணிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே, லஞ்ச் ரெடி பண்ணி மினி டிஃபன் ரெடி பண்ணியிருக்கோம். நாலு வெரைட்டி பண்ணியிருக்கோம். கூரோ தோசை, மினி குரோ தோசை. ஓகே, அடுத்தால mini appam, mini chapati, mini idli, கூட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் வச்சு தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்பும் வச்சிருக்கோம். ஓகே, இது எல்லாமே ரொம்ப சிம்பிளா. இன்னைக்கு பிள்ளைகள் இருக்கனால பிள்ளைங்க ஒரே ஐட்டமா சாப்பிடாண்டா, ஒரு நாலஞ்சு ஐட்டமா சாப்பிடட்டும் அப்படிங்கிற மாதிரி இரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சதுனால இன்னைக்கு நான் இப்படி மினியா ரெடி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் சிம்பிள், எல்லாரும் செய்யக்கூடியதுதான். இதே மாதிரி செய்து பிள்ளைங்க பிள்ளைங்க எவ்வளவு சாப்பிடுவாங்க, அதுதான் நமக்கு ஒரு சந்தோஷம். அது அது நியூ இயர் என்னமா நல்லபடியா நம்ம செய்து கொடுத்து அது சாப்பிடும்போது அது ரொம்ப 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 ஒரு கிஃப்டா நினைச்சிட்டு நான் இன்னைக்கு செய்திருக்கேன். கண்டிப்பா இது மாதிரி செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்க நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.